காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி முப்பத்தி ஏழு. தெய்வப்பணியும் மக்கள் பணியும். ரதோத்சவத்தை விட்டுவிட்டு சோசியல் சர்வீஸுக்கு வாருங்கள் என்று சொல்வது தப்பு. நமக்கு இரண்டும் வேண்டும். இப்போதெல்லாம் தெய்வ காரியத்தை விட்டுவிட்டு சமூக சேவை செய்ய வேண்டும் என்பவர்கள் திருமூலர் திருமந்திரத்தை மேற்கோள் காட்டுகிறார்கள். நடமாடக் கோயில் நம்பர் கொன்றியில் படமாடக் கோயில் பகவர்க்ககுதாமே என்ற திருமந்திரத்தை கோட் செய்கிறார்கள். மக்களுக்கு செய்கிற தான தர்மங்கள் பகவானுக்கு பண்ணுகிற பூஜையாகும் என்று இதற்கு அர்த்தம். ஸ்ரீமத் பாகவதத்திலும் பகவான் லோகத்தையெல்லாம் பகவத் ஸ்வரூபமாக பார்த்து சேவை செய்வதும் பூஜைதான் என்கிறார். இப்படி சொன்னதால் பூஜை கூடாது, உற்சவம் கூடாது என்று அர்த்தமில்லை. பரோபகாரம் பண்ணி ஜனங்களுக்கு சாப்பாடும் துணியும் மற்ற சௌகரியங்களும் கிடைக்கிற மாதிரி செய்துவிட்டு அவர்கள் தின்று தின்று என்றைக்கோ ஒரு நாள் பரமார்த்த சத்தியத்தை தெரிந்து கொள்ளாமலே சாகிற மாதிரி விட்டுவிட்டால் என்ன பிரயோஜனம்? திருமூலரோ கிருஷ்ணரோ இப்படி விட்டுவிட வேண்டும் என்று அபிப்பிராயப்படுகிறவர்கள் அல்ல. சாஸ்வத பிரயோஜனம் பகவானை காட்டி கொடுப்பதுதான். இந்த சரீரம் உள்ளபோதே அவனை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த உடம்புக்கு சோறு போட்டு இதற்கு வியாதி வந்தால் சிகிச்சை பண்ணி அறிவை வளர்க்கும்படியான கல்வியை தந்து உபகாரம் பண்ணுவதெல்லாம். ஆலய தரிசனம், உற்சவாதிகள் முதலியவற்றை நன்றாக அனுபவித்து பயனடைவதற்குத்தான் மற்ற சோசியல் சர்வீஸ் எல்லாமே. நாஸ்திகனுக்கு வைத்தியம் பண்ணி ஆயுசை நீடிக்க பண்ணினால் அவன் மேலும் நாஸ்திக பாபத்தை விருத்தி செய்து கொள்ள இடம் தருவதாக ஆவதால் அவனுக்கு வைத்தியம் பண்ணாதே என்று ஆயுர்வேத சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது. ஆனபடியால் மக்கள் பணியெல்லாம் அந்த மக்களை பகவானிடம் சேர்ப்பதற்குத்தான். அதனால் எல்லாருமே சேர்ந்து ஆலய திருப்பணி செய்தால், மெய் வருந்தி ஒரு கோயிலுக்கு மதில் கட்டினால் அதுதான் ஜனங்களுக்கான மகா பெரிய சிரமதானம். ஆத்மார்த்தமாகவே பல சமூக சேவைகள் உண்டு. உதாரணமாக மகான்களுடைய நூல்கள், மகான்களை பற்றிய நூல்கள், புராணங்கள், ஸ்தோத்திர கிரந்தங்கள், துதிப்பாடல்கள் முதலியவற்றை அச்சிட்டு ஜெயிலில் இருக்கிறவர்களுக்கும் ஆஸ்பத்திரியில் இருக்கிறவர்களுக்கும் இலவசமாக கொடுப்பது ஒரு பெரிய பரோபகாரம். அந்தந்த அத்தாரிட்டி அனுமதித்தால் இந்த இடங்களில் மத சம்பந்தமான பேச்சு, பஜனை, காலக்ஷேபம் இதெல்லாம் நடத்தலாம்.